அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம என்னுடைய ஃபேமிலியோடு பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிருந்தோம். அதனுடைய வீடியோ தொகுப்பை தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சம்மருக்கு திருப்பதி போகிறதா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எங்கே டிக்கெட்டு வாங்கணும், எப்படி சாமி தரிசனம் செய்யணும், எவ்வளோ நேரம் ஆகுது, சப்போஸ் நமக்கு டிக்கெட் நமக்கு லேட்டாக கிடைச்சா அந்த டைமிங்கில் நம்ம எங்கே போகலாம், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் களம்பூர், அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்தே டைரக்ட் ட்ரெயின் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அங்கேருந்து போகாமல் காட்பாடியிலிருந்து தான் நாங்கள் ட்ரெயினில் போனோம். டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5:15 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேசஞ்சர் ட்ரெயின். இது திருப்பதி போகிறதுக்கு 8லேருந்து ஒரு 8:15 ஆகும். ஏன்னா இந்த டைமிங்க்கு நாங்கள் ஏன் சொல்லிட்டு போனோன்னா, அப்போ தான் இந்த இலவச தரிசன டிக்கெட் பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயினில் போனால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதனால் நாங்கள் இந்த பிளானை பண்ணோம். நாங்கள் பாருங்கள், என்னுடைய ஃபேமிலி, அடுத்தது என்னுடைய அண்ணனுடைய ஃபேமிலி எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிருந்தோம். கூட என்னுடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. பசங்க ட்ரெயினில் ஏறி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தூங்கிடுச்சு. ஓரளவுக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். பாருங்கள், யாருமே இல்லை இந்த கம்பார்ட்மெண்ட்டில், நாங்கள் மட்டும் தான் ஃப்ரீயாகவே இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், டைமிங் 8:15 ஆயிடுச்சு. நாங்கள் திருப்பதியே வந்துட்டோம். இங்கிருந்து அந்த ரயில், அதாவது ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் இருக்கும், நம்ம மேம்பாலம் மாதிரி. அதில் ஏறி டேரெக்டாக நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற விஷ்ணு நிவாசத்தில் நம்ம இறங்கினா அங்கே தான் நமக்கு பார்த்தீங்கன்னா இலவச தரிசன டிக்கெட் கொடுக்குறாங்க நைட்டு. அதாவது கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணறதா சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்கள் போனோம். எப்படியும் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தான் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிளானில் தான் போனோம். போகும்போது எங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸே இருந்தது. ஹெவி க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட்டு வாங்குறதுக்கு அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்தது. நாங்கள் போயிட்டு க்யூவில் தான் நாங்கள் நின்று டிக்கெட்டு வாங்கினோம். ஏன்னா டிக்கெட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 9:30, அதாவது ஒரு 9 மணிக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தா 8 மணிக்கே பார்த்தீங்கன்னா கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓரளவுக்கு மூவிங்க்கு இருந்தது. இடையில என்னன்னு தெரியல, ஒரு பிரேக் விட்டுட்டாங்க. ஒரு 3/4 மணி நேரம் பிரேக் விட்டுட்டு மறுபடியும் 9 o'clock மேலே தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் போயிட்டு நின்னதே பார்த்தீங்கன்னா இந்த க்யூவில் தான் போயிட்டு நின்னோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 இருக்கும் அந்த ஜிக்ஜாக் மாதிரி. அவ்வளோ க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ரௌடு தான், ஹெவி க்ரௌடுன்னு சொல்லலாம். டிக்கெட்டு வாங்குறதுக்கே நாங்கள் சுமார் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த கூட்டத்தில் நின்று தான் நாங்கள் டிக்கெட்டு வாங்கினோம். அதே போல் இந்த இலவச தரிசன டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நைட்டு 9 மணிக்கு கொடுக்குறாங்க. அந்த கொடுக்குற டிக்கெட்டில் எந்த டைம் நம்ம சாமி தரிசனம் செய்கிற மாதிரி அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு நைட்டு போயிட்டு 9 மணிக்கு நம்ம க்யூவில் நின்று டிக்கெட்டு வாங்கினா அடுத்த நாள் மதியம் 1 மணியில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தரிசன டைம் போட்டு தருவாங்க. இந்த ஸ்லாட் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் விடியற்காலை 4 மணி, 5 மணி, அடுத்தது 6 மணி இந்த தரிசன டிக்கெட்டை அவங்க கொடுப்பாங்க. அதே போல் சுமார் ஒரு நாளைக்கு 20,000 இருந்து 24,000 இலவச தரிசன டிக்கெட்டை அவங்க கொடுத்துக்கின்னு இருக்காங்க. இதில் எப்படி நமக்கு டிக்கெட்டு கிடைச்சிரும்? ஏன்னா 24,000 பேர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நம்ம அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இதுவில் இருந்தோம். ஆனால் கூட்டம் இருந்ததுக்கு எங்களுக்கு ஓரளவுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி 3 மணிக்கு கிடைக்குன்னு தான் நாங்கள் ரொம்ப அவளோட எதிர்பார்த்துன்னு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைச்சது நைட்டு 8 மணிக்கு கிடைச்சது. நாங்கள் இதோ கிட்டேயே வந்துட்டோம், கவுண்டர் கிட்டேயே வந்துட்டோம். போயிட்டு நாங்கள் தரிசன டிக்கெட் வாங்கும்போது எங்களுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணிக்கு போயிட்டாங்க. நைட்டு 8 மணிக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. நாங்கள் இப்போது 10, 10:15 தான் நாங்கள் இங்கே விஷ்ணு நிவாசத்தில் இருக்கோம் நைட்டு. சரிங்களா? சரி, நம்ம இங்கே நைட்டு நம்ம என்ன பண்ணலாம், இங்கேயே படுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா உள்ள விஷ்ணு நிவாசத்துக்குள்ளே நாங்கள் போயிட்டு படுக்கலான்னு பார்த்தா ஃபுல்லாக ஹெவி க்ரௌடு. சரி, எங்கே இடம் இருக்கோ அங்கே போயிட்டு படுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டு தான் நாங்கள் மேலே ஏறி போனோம். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட்டு மேல் திருப்பதிக்கு போகிறதா இருந்தால் நம்ம இங்கிருந்து தான் கிளம்பணும், அதனால தான். சரி, இந்த என்ட்ரன்ஸில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேனர்லாம் வச்சுருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த என்ட்ரன்ஸில் டூர் பேக்கேஜ் போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு நபருக்கு 200 ரூபாய், அடுத்தது ஒரு நபருக்கு 500 ரூபான்னு சொல்லிட்டு 2 டூர் பேக்கேஜ் போட்டிருந்தாங்க. அந்த 200 ரூபாய்க்கு 6 கோவிலும், 500 ரூபாய்க்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 கோவிலும், அதாவது டோட்டல் கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் அது சரௌண்டிங் வரும் பொழுது. இது பேக்கேஜ் ஒன்று பொறுத்த வரைக்கும் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த 6 கோவிலை காட்டுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இதில் போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். காலையில் விடியற் காலையில் நாங்கள் எழுந்து அதுக்கான டிக்கெட்டை வாங்கிட்டோம். அவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபோன் பண்ணிட்டாங்க, 6 மணிக்கெல்லாம் நீங்கள் 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு ரெடியாக இருங்க, பஸ்ஸு வந்துடும், நீங்கள் கிளம்பலான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. சப்போஸ் உங்களுக்கும் நீங்கள் இது போல் உங்களுக்கு, ஏன்னா எங்களுக்கு இன்றைக்கி நைட்டு 8 மணிக்கு தான் எங்களுக்கு சாமி தரிசனம். அதனால் இந்த பகல் ஃபுல்லாக நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்க வச்சு நாங்கள் இந்த பிளான் நாங்கள் பண்ணோம். இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்தது. சரிங்களா? அடுத்தது இதை முடிச்சது பிறகு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அந்த என்ட்ரன்ஸ் ஆண்டியே போயிட்டோம். என்ட்ரன்ஸ் ஆண்டை போனதுக்கு அப்புறம் அங்கே போனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கெல்லாம் கரெக்டாக ஃபோன் பண்ணிட்டாங்க, பஸ்ஸு வந்துடுச்சு நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு. பஸ்ஸு வெளியே வெயிட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைடு ஒருத்தர் இருக்கார். அவரு தான் நம்மளை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இட்டுக்குன்னு போகிறாரு. இதை பற்றி, அதாவது இந்த டூர் பேக்கேஜை பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். இதில் அதை பற்றி சொன்னால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லென்த்தாக ஆகிடும். சரிங்களா? நாங்கள் இந்த பஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திர பிரதேஷ் டூரிசம்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் போயிட்டா அந்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7 கோவிலையும் நாங்கள் பார்த்தோம். முடிஞ்சது ஒரு 2 மணி ஆகிடுச்சு. மீண்டும் இதே இடத்துல எங்களை இட்டுன்னு வந்து விட்டுட்டாங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன் வேறு ஒரு வீடியோவில். நெக்ஸ்ட்டு அந்த பஸ்ஸிலிருந்து இறங்கி நாங்கள் மேல் திருப்பதி போகலான்னு சொல்லிட்டு இந்த பஸ்ஸில் நாங்கள் tirumala tirupati இந்த பஸ்ஸில் நாங்கள் மேலே ஏறிட்டோம். மேலே ஏறும்போது டைமிங் கீழே பார்த்தீங்கன்னா 1:30 1:45 இருக்குன்னு சொல்லலாம்.
நெக்ஸ்ட்டு பஸ்ஸு கிளம்பி அந்த அடிவாரத்தாண்ட வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஃபுல் செக்கப் பண்ணுவாங்க. அதனால் எங்களுடைய லக்கேஜை மொத்தத்தையும் நாங்கள் எடுத்துக்கின்னு பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டோம். பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கோசம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தது. ஃபுல்லாக பேக்கில் இருக்கிற எல்லா திங்ஸையும் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணாங்க. அடுத்தது எங்களையும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. நாங்கள் மீண்டும் போயிட்டு பஸ்ஸுக்கோசம் நாங்கள் வெயிட் பண்ணோம். எங்களுடைய பஸ்ஸு பேக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா வந்தது. வந்த பிறகு நாங்கள் மீண்டும் பஸ்ஸில் ஏறி எங்களுடைய பயணத்தை நாங்கள் மேற்கொண்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அப்படியே கண்டினியூவாக பார்த்துக்கின்னு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எங்களுடைய தரிசன டைமிங் பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணி தான் போட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் இப்போ 2 மணிக்கெலாம், அதாவது 1:45 2 மணிக்கெலாம் நாங்கள் மேலே ஏற கிளம்பிட்டோம். மேலே போயிட்டு எங்களுடைய பிளான் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்னும் மதியம் சாப்பிடல. காலையில் சாப்பிட்டது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? டிஃபன் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான். சரி, மேலே போயிட்டு நம்ம அன்னதானத்தை போய் சாப்பிட்டுடலாம்னு சொல்லிட்டு அந்த பிளானில் தான் இருக்கோம். அதே போல் ஒரு 2:45 அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேலே போச்சு. அதாவது மேலே என்னென்ன பிளான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு மொட்டை அடிக்கிற பிளான் இருக்குது. நான், என்னுடைய அண்ணன், அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய 2 பசங்களும் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கணும். மொட்டை அடித்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம போயிட்டு அந்த தரிசன டிக்கெட்டு டோக்கனை எடுத்துக்கின்னு நம்ம க்யூவில் போகலாம். அந்த ஐடியாவில் தான் நாங்கள் இருந்தோம். சப்போஸ் போனதுக்கு அப்புறம் நம்மளை உள்ளே விட்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டு தான். ஏன்னா அவங்க நைட்டு போட்டு இருந்தது தரிசன டைமு 8 மணி, நம்ம முன்னாடியே போகிறோம், என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பிளான் இருந்தது. ஆனால் எங்களை விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ மேலேயே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதாவது 2:45 3 மணி ஆயிடுச்சு மேலே வந்ததுக்கு. இங்கேருந்து நேராக நாங்கள் அன்னதானத்துக்கு தான் நாங்கள் நடந்து போனோம். போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓரளவுக்கு ரொம்ப பசியில் தான் இருந்தோம். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், வெயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சம்மரில் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருந்தது. சுத்தமாக சமாளிக்கவே முடியலன்னு சொல்லலாம். அந்த ஒன் டே டூர் பேக்கேஜ் வேறு போனோம் பார்த்தீங்களா, அதில் இந்த ஒரு 6 கோவில் எங்களை சுற்றி காமிச்சது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வெயில் தான். அதுலேயே நாங்கள் ரொம்ப பார்த்திங்கன்னா நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டோம். அடுத்தது அங்கேருந்து இங்கே வரும்போது கீழே இருந்த வெயிலை விட மேலே பல மடங்கு அதிகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மேலே வெயில் அதிகமாக இருந்துச்சு. நேராக இங்கே தான் வந்தோம் சாப்பிட்றதுக்கு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் பழைய வீடியோ வந்து கடந்த ஆண்டு போகும்போது எடுத்த வீடியோ. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ இங்கே எடுக்கவே முடியல. ஹெவி க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸு. அதாவது சாமி பார்க்க வரவங்களும் சாமி பார்த்துட்டு வெளியே போகிறவங்களும் ஃபுல் க்ரௌடு ஆயிடுச்சு. அதனால் இங்கே நாங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். க்யூவில் நின்று அதாவது அன்னதானத்துக்கு உள்ளே போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹெவி க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் உள்ள சாப்பாடை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். உட்காரது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே பட்டு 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 பட்டுன்னு எல்லாரும் உட்கார்றாங்க. அவ்வளோ வேகமாக உட்கார்றாங்க. அவங்க பரிமாறத்தும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது. எந்த ஒரு முக சுழிவு எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க பரிமாறுறாங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா காலியாக போகுது. எந்த அளவுக்கு கூட்டம் இருந்தாலும் அவங்களுடைய அந்த சமாளிப்புக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நாங்கள் 4 பேருக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கிடச்சிடுச்சு. உட்காந்துட்டோம். பசங்களுக்கு இலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் போடல. எங்களுதுலேயே நாங்கள் ஊட்டிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களே பசங்களை ஊட்டிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த ஒரு நாங்கள் போனதுக்கு முன்னாடி ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா வடை போட ஸ்டார்ட் பண்ணாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வடை கிடையாது அன்னப்பிரசாதத்தில். இந்த ஆண்டில் இருந்து வடையை பார்த்தீங்கன்னா பிரசாதமாக போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாட்டு ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொரியல், ஒரு துவையல், அடுத்தது ஒரு வடை, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வெல்லத்தில் செய்யப்பட்ட தழுவு, அடுத்தது சாம்பார் சாதம், அடுத்தது ரசம், மோர். நமக்கு இதில் எது வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். ரசமாக இருக்கட்டும், மோராக இருக்கட்டும், நம்ம எதை வேணாலும் அங்கே நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஒவ்வொரு டைமிங்க்கும் அந்த குறிப்பிட்ட டைமிங்கில் அவங்க கரெக்டாக சாப்பாடு எடுத்துன்னு வராங்க. அந்த டைமிங்கில் நம்ம சாப்பாடை போட்டுக்கணும். பின்னாடியே பார்த்தீங்கன்னா ரசம், மோர் எல்லாமே அவங்க கொண்டுக்கின்னு வராங்க. கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டைமிங், சரிங்களா? ஆனால் பசங்களை இட்டுன்னு போனால் மட்டும் அவங்களுக்கு ஊட்டத்துக்கு மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா அந்த சிரமத்தை நாங்கள் பட்டோம், அதனால் சொல்ல வரோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பாருங்கள், இருக்கிற கூட்டம் க்ரௌடு இப்போ தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கோபுரத்துக்கு நேராகவே நாங்கள் வந்துட்டோம். இங்கே வரும்போது இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 3, 3:15 ஆயிடுச்சு. இங்கேருந்து நாங்கள் நேராக போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிற பிளேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏன்னா மொட்டை அடிக்கலாம்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம். அதனால மொட்டை அடிக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து நாங்கள் நேராக போக போகிறோம். அந்த 3, 3:15 பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமாக இந்த கீழே நடக்கவே முடியல. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றி தான் வச்சுருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் சுத்தமாக சமாளிக்க முடியலன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்மளால் செப்பலோடு நம்ம நடக்கக்கூடாது. அது நடந்தாலும் நமக்கு பாவம்னு சொல்லலாம். நம்ம வெறுங்காலில் தான் நடந்தாகணும். இதுக்கு அங்கே அந்த வெள்ளை பெயிண்ட் அடிப்பாங்க பார்த்தீங்களா, வெயில் தெரியாது இருக்குன்னு பெயிண்ட்டு, அது ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா பாட்டை பாட்டியாக அடிச்சிருக்காங்க. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்மளால் அதுலேயே நம்மளால் நடந்து போக முடியல. மற்ற இடத்துலையே நம்ம நடக்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குது. அதனால அதில் நம்ம நடக்கும்போது நம்மளால் வெயில் சமாளிக்க முடியல. இன்னும் பசங்க சொல்லவே தேவையில்ல. அவங்களுடைய கால் பார்த்தீங்கன்னா பிஞ்சு காலுக்கு அதுக்கும் எப்படி என்ன சொல்கிறது, அப்படியே கொப்பளம் போடுற அளவுக்கு வெயில் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. இதுக்கே தாட்டு போட்டிருக்காங்க, படுக்கிறதுக்கு எல்லாமே வசதி இருக்குது. இருந்தாலும் இந்த சின்ன சின்ன இது பார்த்தீங்கன்னா நம்மளால் சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவங்க எந்த அளவுக்கு பக்தர்களுக்கு வசதி வாய்ப்பு பண்ணணுமோ அவ்வளோ வசதி அவங்க பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சரிங்களா? இருந்தாலும் நமக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு சிலது செட் ஆகாத வச்சு நமக்கு அங்கே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம சாமி தரிசனம் செய்யறதுக்கு அந்த கோயில் காம்பவுண்டுக்கு உள்ளே வருவோம் பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜு மேலே ஏறி கீழே இறங்குவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இது இருக்கும். அதாவது பெருமாள் அவருடைய நண்பரான அந்த முனிவரிடம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தாயம் ஆடுவாங்க. அந்த இடம் தான் இது, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மொட்டைலாம் அடிச்சிட்டோம். அந்த இடத்த எங்களால் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா க்ரௌட் அதிகம் தான். மொட்டைலாம் அடிச்சுட்டு ஒரு 4, 4:30 மணி ஆகிடுச்சு. சரி, அந்த கவுண்டராண்ட போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக வரும்போது ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் வந்தோம். சரி, உள்ளே போகும்போது தான் நமக்கு தெரியும் நம்மளை அலோவ் பண்ணுறாங்களா இல்லை நீங்கள் 8 மணிக்கு தான் வரணும்னு சொல்ல போகிறாங்களா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து போயின்னு இருக்கோம். போனதுக்கப்புறம் கிட்ட போனதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நிலமைன்னு சொல்லிட்டு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கூட வரவங்களை கேட்கும்போது ஓரளவுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படி தான் சொன்னாங்க. அதே போல் செக்யூரிட்டியும் நாங்கள் கேட்டோம், சார் இது மாதிரி 8 மணி டைமிங்கு, ஆனால் இப்போ நாங்கள் ஒரு 4:30 மணிக்கு போகிறோம், அலோவ் பண்ணுவாங்களான்னு கேட்டதுக்கு அங்கே கூட்ட க்ரௌடை பொறுத்து தான் சார் உங்களை அலோவ் பண்ணறதும் அலோவ் பண்ணாததும் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், அலோவ் பண்ணாங்கன்னா போங்க, அப்படி இல்லைன்னா பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 1 hour பொறுத்து மறுபடியும் கேளுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போனதுக்கப்புறம் இந்த டிக்கெட்டை பார்த்தோன்னே டேட்டு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க, அவங்க டைமிங்கே பார்க்கல, போங்கன்னு சொல்லிட்டு உள்ளே அமுச்சிட்டாங்க. உள்ளே போயிட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா குடோனுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோமே. இந்த கியூவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாமே ஃப்ரீயாக இருந்தது. அதே போல் நாங்கள் போகும்போது அங்கங்கே பக்கத்தில் வேறு ஒரு கியூ வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இலவச தரிசன டிக்கெட்டில் நாங்கள் டிக்கெட்டு வாங்கிக்கிட்டு போகிறோம், அவங்க டிக்கெட்டு வாங்காமல் வரவங்க, அது ஃபுல் க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஃப்ரீயாகவே கிடையாது. அப்படியே அவங்க என்ன சொல்கிறது, அப்படியே ஜாமாயி ஜாமாயி தான் அவங்க வந்தாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதில் க்ரௌட் அதிகமாக இருக்குது. டிக்கெட்டு இல்லாமல் நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நீங்கள் திருப்பதி வரவங்களா இருந்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்குள்ளே கீ திருப்பதி வர மாதிரி பிளான் பண்ணுங்கள். விஷ்ணு நிவாசம் அடுத்தது 3 இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க இலவச தரிசன டிக்கெட்டு தராங்க. அந்த டிக்கெட்டை வாங்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் மேலே வரலாம். சப்போஸ் டிக்கெட்டு வாங்கலைன்னா நாங்கள் இந்த கியூவில் நின்று நாங்கள் உள்ளே போனதுக்கு எங்களுக்கு ஒரு 1 hour தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு, சரிங்களா? சப்போஸ் நீங்கள் டிக்கெட்டே வாங்காமல் வந்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெவி க்ரௌடில் மாட்டுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாமியும் தரிசனம் செஞ்சு முடிச்சிட்டோம், லட்டும் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் 6 மணிக்கு நாங்கள் குடோனுக்கு உள்ளே போனோம். எங்களை 8 மணிக்கு திறந்து விட்டாங்க. நாங்கள் 9, 9:15க்கெலாம் சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். ஒரு 9:45 ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நாங்கள் பார்த்தீங்கன்னா லட்டுலாம் வாங்கின்னு வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பஸ் ஸ்டாப்புக்கு வந்து இங்கேருந்து நாங்கள் கிளம்புறது தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் நைட்டு ஒரு 10 மணிக்கெலாம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். காட்பாடி, அதாவது கீ திருப்பதி வந்து அங்கேருந்து காட்பாடி ட்ரெயின் ஏறி நாங்கள் எங்கள் ஊருக்கு வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தரிசனம் சிறப்பாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்கள் அந்த இலவச தரிசன டிக்கெட்டை வாங்கிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நீங்கள் திருப்பதியில் சாமி தரிசனம் செய்யலாம். சப்போஸ் டிக்கெட்டு கிடைக்கலனா கொஞ்சம் கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.